மிக கனமழை பொறுத்த வரைக்கும் இனிமே தான் நமக்கு ரொம்ப கடுமையாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழைங்கிறத தெளிவாக சொல்கிறோம், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையானது பதிவாக போகுது. அதாவது குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மழை கிடைச்சாலும் இப்போ மற்ற மாவட்டங்களில் மழை இருக்காதா நிறைய பேர் கேட்குறீங்க. மற்ற மாவட்டத்திலையும் மழை இருக்குது, அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய மாவட்டத்திலும் கண்டிப்பாக அதிக மழை பொழிவும் இருக்கும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ப்ராடக்ட்ஸ்லாம் ஒரு சில பேர் தான் வாங்கியிருக்கீங்க, அதனால் நீங்கள் ப்ராடக்ட்ஸ் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்பிளே ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை அறிவிப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பெஸ்ட் ஆஃபரில் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸும் போயிட்டுருக்கு. வாங்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிட்டு வரீங்க, நீங்களும் வந்து மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாட்லேயும் உங்கள் கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கமெண்ட்ஸுமே வந்து எப்படி இருக்கும்னா ஹைலைட்டாக வந்து நமக்கு தெரிய வரும். சரி, இனிதாங்க கடுமையான மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 5 மாவட்டங்கள் மட்டும் நிச்சயமாக நம்ம சொல்லியே ஆகணும். நிறைய பேர் வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, மழை வரல, எங்களுக்கு ஒன்றும் பெருசாக மழை வர மாதிரி அறிகுறியே ஒன்றுமே தெரியலையப்பா, ஆனால் மழை வரும்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு நல்லாவே கேட்குது. அதனால் உங்கள் தேதிகள் நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க, டேட் நோட் பண்ணிக்கோங்க. இந்த தேதியில் மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக வரும். நாகப்பட்டினம் மாவட்டம் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை நிச்சயமாக இருக்குது. டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் நாகப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வேதாரண்யம், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளிலும் கடுமையான மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். நாகப்பட்டினத்தை தொடர்ந்து அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கு. ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர், பாம்பன், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகள் நிறைய இடங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பல பகுதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை காத்திருக்கு. ரெடியா இருங்க. புத்தாண்டு அன்று மழை பெய்ய வாய்ப்புள்ள மாவட்டங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ரெடியா இருங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், இன்னும் நிறைய பகுதிகள், சாத்தான்குளம், கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நிறைய இடத்துல மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த பகுதியில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருங்க. டேட் கேட்குறீங்களா? டேட் நோட் பண்ணிக்கோங்க. December 30, 31, January 1 and 2, 4 டேஸ்மே நமக்கு ரெயின்ஃபால் இருக்குது. அதனால இதில் வந்து உச்சகட்ட எச்சரிக்கைகள் ஜனவரி 31 அண்ட் குறிப்பாக நம்ம டிசம்பர் 31, அதுக்கப்புறம் ஜனவரி 1, இந்த 2 நாளுமே வந்து தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவு இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தூத்துக்குடி மாவட்டங்கள் இப்போ நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி மற்றும் தென்காசி போகிற வழிகள், அது திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் முழுவதுமாகவே மிக கடுமையான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கப்புறமா திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை அதிகரிக்கும். திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளில் மட்டும் கனமுதல் மிக கனமழையாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை வரும், மழை தீவிரமாகும் அப்படிங்கிற பட்டியலை மிக தெளிவாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் சற்று வலுவாகவே இருக்கும். வருகிற புத்தாண்டு வரைக்கும் மழை இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். ஜான்வரி 2க்கு மேலே பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. அது வரைக்கும் ரொம்ப தீவிரமான மழை நிச்சயமாக நமக்கு பதிவாகும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லிடுறோம். தென்காசி மாவட்டங்கள் புளியங்குடி, செங்கோட்டை, அதே போல் இப்போ தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடி, செங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. தென்காசி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் கனமழை தீவிரம் இருக்கும். குற்றாலம் போன்ற அருவிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்குது. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் மழை வருது அப்படிங்கிறத மிக தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்கோங்க. இந்த 5 மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். மற்ற மாவட்டங்களில் மழை கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம அறிவிச்சிட்டோம். அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நோ ரெயின்லாம் கமெண்ட் போடுறீங்க. அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கலன்னு அர்த்தம். யார் யாரெல்லாம் மழை வரலன்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்களோ அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கல. அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டிங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யுங்கிறத இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். 5 மாவட்டத்தில் கடுமையான மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது டெல்டாவில் இருக்கக்கூடிய மீதமுள்ள மாவட்டங்கள், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அதாவது அறிவிக்கப்படாத மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். லேசானது முதல் மிதமான மழை இருக்கும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் இது போன்ற மாவட்டங்களில் நமக்கு வந்து மிதமான மழையாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் மிதமான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை கிடைக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிதமான மழை மட்டுமே பதிவாகும். தென்காசி மாவட்டத்தில் சில இடங்கள், அதாவது தேனி மாவட்டங்கள், தேனி மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையாக பகுதியாக இருக்கும். தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழையும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் மிதமான மழையுமாக தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம மிக தீவிரமாக நம்ம சொல்லிட்டோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுங்க வெயில் மட்டுமே மிஞ்சும். நிறைய இடங்கள்ல மழை ரொம்ப தீவிரமாக வரப்போகுதுன்னு சொல்லி கற்பனையிலே இருக்கீங்க. தயவு செஞ்சு கற்பனையிலேருந்து வெளியே வாங்க. உங்களுக்கு மழை ரொம்ப கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வெயில் மட்டுமே. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் சாரல் மழை போல சில சமயங்களில் வருமே தவிர பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையோ அதி கனமழையோ கனமழை கூட சென்னையில் வந்து மிரட்ட வாய்ப்பு கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். கேடிசிசியில் வந்து லேசான மழை மட்டும் சில நேரங்கள் எதிர்பாருங்க. மற்றபடி வந்து 95% வந்து உங்களுக்கு ரெயின்ஃபால் கிடையாது. ஸ்னோஃபால் மட்டும்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவே நமக்கு வந்து கடலோர மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பனிப்பொழிவே அதிகமாக மிஞ்சுமே தவிர மழை தீவிரம் கிடையாது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் குறிப்பாக உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், மழை தீவிரம் கிடையாது. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது இருக்குமே தவிர நிறைய நேரங்கள் 95% வரைக்கும் பனிப்பொழிவும் பகல் நேர வெப்பநிலை மட்டுமே சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். ஆகவே அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இடைவிடாத மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் தீவிரமாக இருக்கும். மற்றபடி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரிதளவு நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. பெரிதளவு நமக்கு மழை பொழிவு வட தமிழ்நாட்டில் இனிமே கிடையாது. தென் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிற நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் பரவலாக விட்டு விட்டு கனமழையானது நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் டிசம்பர் 30லேருந்து ஜனவரி 2 வரைக்கும் இந்த தேதியில் டெல்டாவிலையும் தென் மாவட்டத்திலையும் மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. மற்றபடி வந்து நிறைய மாவட்டங்களில் லேசான மழை, மிதமான மழை இருக்குமே தவிர நமக்கு வந்து இயல்பு வாழ்க்கை முடங்கும் அளவிற்கு எந்த ஒரு மாவட்டத்திலும் மழை பொழிய வாய்ப்புகள் கிடையாது. இயல்பு வாழ்க்கை எங்கேயுமே முடங்காது. இப்போ வரக்கூட அந்த மிக கனமழை கூட இந்த ராமநாதபுரம், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசியில் பெய்யறது கூட சற்று வலுவான மழை பொழிவாக இருக்குமே தவிர ரொம்ப கடுமையாக, அதாவது வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டு அப்படியே ஊரே தண்ணீரில் போகிற அளவுக்கு மழை இருக்க போகிறதில்ல. ஒரு கனம் முதல் மிக கனமழை இருக்கும். ஒரு வடகிழக்கு பருவமழைனா என்ன உங்களுக்கு மழை கிடைக்குமோ அது போல ஒரு கனமழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். நிறைய பேர் தொடர்ந்து லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ் நிறைய நம்ம கொடுத்துருக்குறோம், உங்கள் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸுமே வாங்கிக்கலாம். அந்த ப்ராடக்ட் மட்டும்தான் இருக்குங்கிறதுல நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள், உள்ள நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.